அல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் முப்பதாவது சங்கீதம் மூணாவது வசனம். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடிக்கு என்னை உயிரோடு காத்தீர். தேவ ஜனமே, அநேக வேளைகளிலே நாம் மரணத்திற்கு நியமிக்கப்பட்டவர்களாய் மாறிவிடுகிறோம். நம்முடைய பாவ பழக்கத்தினால், நம்முடைய குடும்ப சாபத்தினால் நாம் என்ன செய்கிறோம்? இதோ பா நிறைய சூழ்நிலை நாம் குழியில் பாதாளத்தில் இறங்குகிறவர்களாக நாமே நம்மை நியமித்துக் கொள்கிறோம், நியமிக்கப்பட்டவர்களாய் மாறிவிடுகிறோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நாம் குழியில் இறங்காதபடிக்கு நம்மை உயிரோடு காக்கிற தேவன். இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற வாழ்க்கையிலே பார்ப்போமே, எவ்வளவு சூழ்நிலைகள் மரணத்திற்கு ஏதுவான காரியங்கள், எப்படியெல்லாம் மரணம் வருகிறது என்று சொல்லி நாம் இந்த நாளிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். வயநாடு காரியங்களை பாருங்கள், எப்படிப்பட்ட மரணங்கள். ஒரு தன்னுடைய பிள்ளையின் நினைவாக, தன் சொந்த மகளின் நினைவாக ஒரு கை மாத்திரம்தான் கிடைத்தது என்று சொல்லி அதை எடுத்து அடக்கம் பண்ணுகிற தகப்பனை நாம் செய்தித்தாள்களிலே பார்த்தோம், டிவிகளிலே பார்த்தோம் தேவஜனமே. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்மை உயிரோடு காக்கிற தேவனாகிய கர்த்தர் அவர். எல்லா சூழ்நிலையிலும் நம்மை உயிரோடு காக்கிறவர். நாம் பாதாளத்தில் இறங்காதபடிக்கு, குழியில் இறங்காதபடிக்கு நம் ஜீவ நாட்களை அவர் கரங்களிலே வைத்திருக்கிறார். நம்மை உயிரோடு காக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார் தேவ ஜனமே. எனவே என்னை உயிரோடு காத்தவரே, என்னை உயிரோடு காத்தவரே, என்னை உயிரோடு காத்தவரே என்று சொல்லி உங்கள் கூடாரத்திலே நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் வீடுகளிலே நீங்கள் அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். இந்த காலகட்டத்திலே இந்த நாமம் ஒரு பெரிய நாமமாய் இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் நன்றாக கல்லூரிக்கு சென்று வருவார்கள், நன்றாக படிப்பார்கள், நன்றாக வேலை செய்வார்கள் என்று நினைத்த நாட்கள் போய் பள்ளிக்கு சென்ற பிள்ளைகள், கல்லூரிக்கு சென்ற பிள்ளைகள், வேலைக்கு சென்ற பிள்ளைகள் திரும்பி உயிரோடு வருவார்களா என்ற சூழ்நிலைக்கு இந்த உலகம் தள்ளப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நிலைமை அப்படி இருக்கிறது தேவஜனமே. ஆனால் நம்மை உயிரோடு காத்திருக்கிற தேவன், எல்லா சூழ்நிலையிலும் நம்மையும் நம் பிள்ளைகளையும் உயிரோடு காத்த தேவன் அவர். உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், உயிரோடு காத்த தேவன் நம்முடைய தேவன். உன்னை ஒவ்வொரு நாளும் உயிரோடு ஜீவனோடு உன்னோடு கூட வருகிற தேவன் அவர் என்று சொல்லி உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லுங்கள். நீங்களும் அதை சொல்லி பழகுங்கள். உங்கள் ரெண்டு கரங்களை உங்கள் கூடாரத்திலே உயர்த்தி சொல்லுங்கள், என்னை உயிரோடு காத்தவரே, என்னை உயிரோடு காத்தவரே. ஒவ்வொரு நாள் இரவு ஜபத்திலும் சொல்லுங்கள், இந்த நாள் முழுவதும் என்னை உயிரோடு காத்தவரே, இதோ எந்த வியாதியும் வராதபடிக்கு, எந்த வேதனையும் வராதபடிக்கு, எந்த விபத்தும் வராதபடிக்கு, எந்த அசம்பாவிதமும் நடக்காதபடிக்கு என் ஜீவ நாட்களை கூட்டி கொடுத்தீங்களேப்பா, என்னை உயிரோடு காத்தீங்களேப்பா, அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலகட்டத்திலே உம்முடைய நாமம் எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய நாமம் பலத்த ஒரு பாதுகாப்பு, நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக என்னை உயிரோடு காத்தவரே என்ற நாமம் அப்பா ஒவ்வொரு நாளும் உம்மை உயர்த்துவதற்கு எங்களை ஏதுவாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே ஆண்டவரே இந்த நாமம் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாய் அப்பா, எங்களுக்கு ஒரு அரணாய் ஆண்டவரே இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறோம். எங்களை உயிரோடு காத்தவரே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.